வணக்கம். TNTET Paper 1 Paper 2ல ரொம்ப எளிமையா தேர்ச்சி பெறணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா நீங்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது கல்வியியல் உளவியல்ல தான். அது ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம எல்லாரும் 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் அனைத்து பாடத்தையும் ரொம்ப தெளிவா படிச்சிருப்போம். ஆனாலும் நம்ம ஒரு ஒரு முறை டெஸ்ட் எழுதி பார்க்கும் போதும் சராசரி மதிப்பெண்ணை விட நம்மளால அதிகமா எடுக்க முடியாது. நீங்க உங்க கட் ஆஃப் 90 மார்க் 82 மார்க்குக்கு மேல எடுத்து இந்த எக்ஸாமை ஈஸியா கிளியர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கல்வியல் உளவியல் படிங்க. அதுல கூடுதல் கவனம் செலுத்துங்க. நீங்க நிறைய பேர் கேட்கிறீங்க, மேம் எனக்கு பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டும் சேர்ந்தாப்புல ஒரே புக்ல கிடைக்குமா? அண்ட் அதே மாதிரி தமிழ் வழியிலையும் ஆங்கில வழியிலையும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரே புத்தகத்துல கிடைக்குமான்னு கேட்கிறீங்க. கண்டிப்பா நம்மளோட இந்த TNTET book வந்து ஆங்கில மொழி தமிழ் மொழி இரண்டு மொழிகளிலுமே தொகுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம பேப்பர் 1 பேப்பர் 2 இரண்டு பாடத்திட்டங்களையும் உள்ளடக்கியது. ஒரு ஒரு தலைப்புகள் முடிந்த உடனேவும் அதற்கு ஒரு பின்னாடியே நம்ம கேள்வி பதில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த MCQ எல்லாம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு டெஸ்ட் சீரீஸும் வந்துடும். ஸோ TNTET எக்ஸாம்ல சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாகின்னு சொல்லக்கூடிய கல்வியல் உளவியலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்த புத்தகம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது உங்களுடைய வெற்றியை கண்டிப்பா உறுதி செய்யும். TNTET Paper 1 2 மட்டும் இல்லைங்க, இந்த புக்ல சிடெட்டோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் நான் ஆட் பண்ணியிருக்கேன், பிஓட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதே சிலபஸ் தான் சிடெட் பிஓவுக்கும் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அது மட்டும் இல்லை, இந்த புக்கை நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கூடுதலா இப்போ மதுரை புத்தக திருவிழாலையும் இந்த புக் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மதுரை புத்தக திருவிழால நம்ம Shiksha class stall number 6A launch பண்ணியிருக்கோம். ஸோ நேரில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேத்தி நிறைய பேரை நான் ஸ்டாலில் பார்த்தேன். நிறைய பேர் புக் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க, உங்களோட ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே நன்றி. விரைவில் நம்ம எல்லாருமே சந்திக்கலாம். மதுரையில் இருக்கிறவங்களும் சரி, சுற்றி இருக்கிற அனைத்து மாவட்டங்களில் இருக்கிறவங்களும் சரி, கண்டிப்பாக புத்தக திருவிழாவுக்கு வந்து உங்களுடைய வாசிப்பு தன்மையை இன்னும் நீங்கள் விரிவுபடுத்திக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நம்ம சிக்ஷா கிளாஸ்ல இருந்தும் நம்மளோட PGTRB எல்லா புத்தகங்களும், TNTET புத்தகங்கள், UGC NET புத்தகங்கள், இது அனைத்துமே மதுரை புத்தக திருவிழால நம்ம காட்சிப்படுத்துறோம். கூடுதலா நீங்க வாசிக்கிறதுக்கும் உங்களுக்கு அங்கே ஏகுவான ஸ்பேஸும் நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். நேர்ல வாங்க, புத்தகங்களை பாருங்க, தெளிவா நம்பிக்கையா வாங்குங்க. ரிசல்ட்டை ரொம்ப எளிமையா எடுக்க முடியும். TNTETக்கு டெஸ்ட் சீரிஸ் கேட்டிருக்கீங்க. டெஸ்ட் சீரிஸ் கூடிய ஷெடியூல் நான் கீழே கொடுக்குறேன். ஏற்கனவே நம்மளோட ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டெஸ்ட் சீரிஸ் போயிட்டு தான் இருக்கு. எல்லாரும் எழுதி டிஸ்கஷன் செஷன்ஸும் அட்டன் பண்றாங்க. ஸோ நீங்களும் ரெகுலராக ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா TNTET Paper 1 SGT இது 5000க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். கூடுதலாக paper 2 science and social science ரெண்டுமே 5000 இந்த ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், கோர்ஸும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம புத்தக திருவிழாவில் மீட் பண்ணலாம். Thank you all.